Vikatan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Vani Bhojan,
ராஜேஷ்.
எங்கள் Lakshmi Vandachu செட்டில் தான் இருக்கீங்க.
ஏன் வெற்றி என்ன நேருக்கு நேரம் சந்திக்க விடாம பண்ணுதில்ல? வெற்றி என்ன நேருக்கு நேரம் சந்திக்க விடாம பண்ணுதில்ல? அப்படியே அப்படியே சார்.
Lakshmi Vandachu பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். 4 அழகான பிரதர்ஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி ஸ்டோரி இது.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வாணி கூட பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம்.
வாணி கூட பண்ணுறது டவுட்டு.
I'm Haripriya. MJ Janaki காலேஜில் நாட்டியா பண்ணேன். அண்ட் நடுவில் வந்து ஒரு சின்ன பேஷன்றதுனால விஸ்காமில் டிப்ளமோ மட்டும் பண்ணேன். அப்போ கூட வந்து எனக்கு டைரக்ஷன் சைட் தான் இன்ட்ரெஸ்ட்டு. நான் வந்து ஆன் ஸ்க்ரீன் வருவேன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. பட் திடீர்னு எப்படி நடிக்க வந்து எனக்கே தெரியல, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. கனா காணும் காலங்கள் was my first project Vijay டிவியில். சரி சும்மா ஜாலிக்கு ஒரு சீரியல் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். பட் ஜீ தமிழே எனக்கு அடுத்த ப்ராஜெக்ட் வந்தது மேற்கு மாநிலத்தில் ஒரு காதல்னு சிஜேபி சார் டைரக்ஷனில். ஸோ அதில் தான் வந்து என்னோடய ரியல் லைஃப் ஹஸ்பண்டும் நானும் ஒன்றா நடித்தோம். அண்ட் மேற்கு மாவட்டத்தில் ஒரு காதல், அங்கே ஒரு காதல் பூத்து, and we are married now, we have a kid now. So அதுக்கப்புறம் அப்படி போயிட்டுருக்கு. இப்போ Lakshmi Vandachu EMI போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் நிறைய சீரியல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஊட்டியில். இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போது மாடலிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு சீரியல் ஆஃபர்ஸ் கிடச்சிது. ஃபர்ஸ்ட் சீரியல் வந்து ஆஹான்னு சொல்லி விஜய் டிவியில், அது சுரேஷ் கிருஷ்ணா சாரோட டைரெக்ஷனில். ஸோ அவர் போட்ட புள்ளியார் சொல்லி தான் இன்னும் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். அண்டு இப்போ என்னோடய Deiva Magal சீரியல் போயிட்டுருக்கு அண்ட் Lakshmi Vandachu. ஸோ 2 சீரியல் போயிட்டுருக்கு.
நான் ஷியாம். பேசிக்கலாக நான் சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தவன். காலேஜ் முடித்தது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. டான்ஸ் கற்றுக்கிட்டேன் கலா மாஸ்டர் கிட்ட. ஆட் ஃபிலிம்ஸில் வந்து ஏடியாக இருந்தேன், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன். கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆக்டிங்கில் கொஞ்சம் இருந்ததுனால 2009 ஏவிஎம்மில் வந்து ஒரு சீரியல் பண்ணேன். என்னோடய கரியர் ஸ்டார்ட் பண்ணதே இங்கே தான். அதுக்கப்புறம் விஜய் டிவியில் ஒரு சீரியல், ஜீ தமிழில் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்பயும் வந்து கரண்ட்டாக வந்து 3 ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கல்யாணம் முதல் காதல் வரைன்னு ஒரு விஜய் டிவியில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து மெயின் லீட் வில்லனாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது சுரேஷ் சார்கிட்ட சொல்லணுன்னா பாஷா படம், அண்ணாமலை, சத்யா ஏகப்பட்ட படம் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ரெண்டாவது ப்ராஜெக்ட் இது, அவரோட ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுறது.
vikatan TV நேயர்களுக்கு வணக்கம். Lakshmi Vandachu சீரியல், இந்த சீரியலுடைய இயக்குனர். நான் இதுக்கு முன்னாடி வந்து சன் டிவியில் வந்து தீர்க்க சுமங்கலின்னு ஒரு சீரியல் பண்ணேங்க. அபிநயா கிருஷ்ணன் ஓனர், அவர் தான் என்னை மெகா சீரியலோட டைரக்டர் ஆக்குனார். அவருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அதுக்கு முன்னாடி நான் சினிமா உலகத்துக்கு வர்றதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா சுஜாதா சினி ஆர்ட்ஸோடைய பாலா சார். அவர் மூலமாக தான் நான் திரைத்துறைக்கு வந்தேன். அதுக்கப்புறம் ஆவான் சார் மூலமாக நான் வந்து எல்லா வகையிலையும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சீரியல் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு அடுத்த கட்டமாக குஷ்பு மேடம் பார்த்த ஞாபகம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு சீரியல் கலைஞர் டிவியில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. அதை முடிச்சுட்டு ஒருகை ஓசை பண்ணேன். இப்போ வந்து பாஷா, அண்ணாமலை, வீரா இந்த மாதிரி மிக பெரும் படங்கள் எடுத்த டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சார் அவருடைய ப்ரொடக்ஷனில் இன்றைக்கி டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கேங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர்கிட்ட நம்ம ஒர்க் பண்ணுறதுல அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு vikatan TV subscribe பண்ணுங்க.
ஒரு நல்ல நடிகன் ஆகணும். நான் நல்ல நடிகனாக நான் மட்டும் ஆகணும்னு நினச்சா பத்தாது. என்னை நம்பி ஒரு டைரக்டர் வந்து ஒரு ப்ரோ டைரக்டர் என்னை புக் பண்ணணும்.